பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாதுஸ் ஸாலிஹீன் 21வது ஹதீஸை நாம் நேற்றைய தினம் பார்த்தோம். நீண்ட நெடிய ஹதீஸு. சுருக்கமாக பல்வேறு எதிரிகளுடைய தொல்லைகளுக்கு மத்தியில் ரோமர்களுடைய தொல்லைகளை எதிர்கொள்வதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தபூக் யுத்தத்திற்கு பெரும்பாலான சஹாபா பெருமக்களை ஏவுகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உத்தரவுக்கு இணங்க அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலுடைய பொருத்தத்திற்காக வேண்டி சஹாபாக்கள் கடுமையான வெயில் நேரத்தில் பாதைகள் ரொம்ப கடினமான பாதையை கடந்து நீண்ட நெடிய தூரம் தொலைவில் சென்று தபூக் போருக்காக வேண்டி செல்லுகிறார். அந்த நேரத்தில் மதீனாவில் இருந்தவர்கள் மிக வயதானவர்கள், பலவீனமானவர்கள், நயவஞ்சகர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய உள்ளே குஃப்ரி வைத்து கொண்டு வெளியில் ஈமானை போன்ற தெரியக்கூடிய நபர்கள் மாத்திரம்தான் மதீனால இருக்காங்க. இந்த நேரத்தில் மூன்று சஹாபா பெருமக்கள் சில விஷயங்களுக்காக வேண்டி அவர்கள் போரில் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. அதில் மூன்று சஹாபா பெருமக்கள்ல முதலாவது சஹாபியுடைய பேர் ஹஸ்ரத் கஅப் ரதியல்லாஹு அன்ஹு. அந்த கஅப் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த முழு சம்பவத்தையும் ஹதீஸையும் பதிவாக்குகிறாங்க, இப்படியெல்லாம் ஆச்சு அப்படின்னு. இன்னும் ஒரு சஹாபியுடைய பேர் ஹஸ்ரத் முராரா பின் ரபீஉ அல் அம்ரி ரதியல்லாஹு அன்ஹு. இன்னும் ஒரு சஹாபியுடைய பேர் ஹிலால் பின் உமையா அல் வாத்திஃபி ரதியல்லாஹு அன்ஹு. இந்த மூன்று சஹாபிகளும் ஏதோ ஒரு காரணத்திற்காக வேண்டி பின்தங்கி விட்டார்கள். அப்படி அவர்கள் பின்தங்கிவிட்ட அந்த செய்தியினை குறித்து அவர்கள் அறிவித்து கொண்டே வர்றாங்க. வெயிலுடைய நேரத்தில் கடுமையான பேரித்தம்பழ அறுவடையுடைய காலம், கடுமையான கோடை, மதீனால இருந்தால் நல்லா இருக்குமே என்ற எண்ணம் எல்லா நபருக்கும் இருக்கும். சஹாபா பெருமக்கள் தன்னுடைய சுய இஷ்டமா அல்லாஹ் ரசூலுடைய விருப்பமா என்று நினைக்கிற போது அல்லாஹ் ரசூலுடைய விருப்பத்தினை முன்னால் வைத்து தனது விருப்பத்தினை பின்னால் வைத்துவிட்டு நிறைய களமாடினார். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழைத்தார்கள் என்பதற்காக குடும்பத்தில் மொத்தமாக போர்க்களத்தில் கலந்து கொண்ட சஹாபாக்கள் இருக்க, மொத்தமாக வீரமரணம் அடைந்த சஹாபிகள் இருந்தாங்க. இன்று திருமணமாகி ஒரே ஒரு இரவு கழிந்து அடுத்த நாள் காலையில் போர்க்களத்தில் கலந்து கொண்ட சஹாபி இருக்கிறாங்க. கலந்து கொண்டு வீரமரணம் அடைந்த சஹாபாக்கள் இருக்காங்க.
அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக ஒட்டுமொத்த சொத்துக்களையும் வந்து பெருமானாருடைய காலடியில் குவித்த சஹாபாக்கள் இருந்தாங்க. இப்போ சஹாபிகளுடைய மென்டாலிட்டி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒற்றை ஆளுமைக்காக தன்னுடைய உடைமைகள், தனது உயிர், தனது ஒட்டுமொத்த உறவு, தனது ஒட்டுமொத்த உலகத்தையும் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற மிகப்பெரிய ஆளுமைக்காக குர்பானாக்குவதற்கு, தியாகமாக்குவதற்கு தயாராக இருந்தவர்கள் சஹாபாக்கள். தனக்கென்று இச்சை இருக்கும், சொந்த விருப்பம் இருக்கும், எல்லாம் இருக்குமானால் ரசூலுக்காக ஒட்டுமொத்தத்தை விட்டு கொடுத்தவர்கள் சஹாபாக்கள். அப்ப இந்த ஹதீஸை அறிவிக்கிற கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எனக்கு பல்வேறு சூழல் இருந்தது கிளம்பி செல்லுவதற்கு, ஆனாலும் செல்ல முடியாதவாறு நான் பின்தங்கி விட்டேன். என்னை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். தபூக்கு போரெல்லாம் முடிந்து மீண்டும் திருமதீனாவிற்கு வருகிறார்கள். திருமதீனாவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள், கிளம்பி விட்டார்கள் என்ற செய்தி கேட்டவுடன் எனக்கு மிகவும் வருத்தமாக ஆகிவிட்டது. நம்மால் அதில் கலந்து கொள்ள முடியவில்லையே என்ற எண்ணம் எனக்குள் தோன்றியது. ஏதாவது ஒரு பொய்யான சாக்கினை கூறி தப்பித்துக் கொள்ளலாமா என்றெல்லாம் எனது உள்ளத்தில் தோன்றியது. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூலிடம் உண்மையை மாத்திரம்தான் சொல்ல வேண்டும் என்ற உறுதியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிற போது நான் அனைத்தையும் சொல்லிவிட வேண்டும் என்ற எண்ணத்தினை மனதில் கொண்டேன். பொய்யை சொல்லி தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்படுகிற போதும் கூட உண்மையினை சொல்லி தண்டனையினை அனுபவித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணம் ஈமானுடைய உறுதி அந்த சஹாபாக்களுக்கு இருந்துச்சு. எவ்வளவு கடுமையான தண்டனையாக இருந்தாலும் பொய்யினை சொல்லி அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் சஹாபாக்களுடைய உள்ளத்தில் இல்லை. குலில் ஹக்க வலவுக்கான முர்ரா என்ற ஒரு ஹதீஸ் இருக்கு. கசப்பா இருந்தாலும் உண்மையை பேசுங்க, அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு சொல்லி பொய்யை சொல்லி நம்ம அன்னைக்கு தப்பிச்சிடலாம். ஆனா அதே சூழலை ஆயிரக்கணக்கான சூழலை அல்லாஹ் உருவாக்கி தருவான். அப்ப அந்த நேரத்துல பொய்யினை தொடர்ச்சியாக பேசக்கூடியவர்களாக நம்ம ஆயிடுவோம். அதனால்தான் பெரியவங்க சொன்னாங்க, ஒரு பொய்யுக்கு மறைக்கிறதுக்கு 1000 பொய் சொல்றாங்க அப்படின்னு. உண்மை சொல்ற நேரத்துல அந்த நேரத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு கலாட்டா ஆகும், அப்படியெல்லாம் ஆகும். ஆனா சில நாட்கள்ல அது சரியாயிரும். சஹாபா பெருமக்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய தண்டனை என்னன்னா, உலகத்தில் அவர்கள் மிகப்பெரிய தண்டனையாக கருதியது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கோப பார்வை, அல்லாஹ்வுடைய ரசூல் தன்னோட பேச்சை நிறுத்தி கொள்வதை மிகப்பெரிய தண்டனையாக கருதினார்.
ரசூலுல்லாஹ் ஒரு கண பார்வை அவர்கள் மீது பார்க்காமல் விட்டுவிட்டால் அவர்களுக்கு உலகமே இருளடைந்ததை போன்று ஆகிவிடும். அப்ப இந்த சஹாபி என்ன சொல்றாங்க, நான் பொய்யை சொல்லி தப்பித்து விட்டால் அல்லாஹ் ரசூலுடைய அந்த சாபத்திற்கு எப்படியாவது ஆளாகி விடுவேன். அதே நேரத்தில் உண்மையினை சொல்லி நான் இந்த விஷயத்தை நான் கையாண்டால் அல்லாஹ்வுடைய ரசூல் என்னை வெறுப்பார்கள். எது நடந்தாலும் பரவாயில்லை என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிற போது அனைவர்களும் வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் என்னை பார்த்து புன்முறுவல் பூத்து உனக்கு எந்த பிரச்சனை என்று கேட்டபோது, நாயகமே எனக்கு எந்த சூழலும் இல்லை, ஆனாலும் நான் எல்லா விதமான சூழலும் வருவதற்கான வாய்ப்பு கூறுகள் இருந்தும் என்னால் தபூக் போர்க்களத்தில் நான் கலந்து கொள்ள முடியவில்லை என்று நான் சொன்னேன். சொன்னதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் உம்முடைய விஷயத்தில் என்ன இறக்குகிறான் என்பதை பார்க்கிற வரை நீங்க பொறுமையா இருங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. நான் வெளியில வந்ததுக்கப்புறம் பனு சலமா கோத்திரத்தை சேர்ந்த சில நபர்கள், நீ பொய் சொல்லி தப்பிச்சிருக்கலாமே, அல்லாஹ்வுடைய ரசூல் உனக்காக பாவ மன்னிப்பு தேடி இருப்பாங்களே எல்லாம் சொன்னாங்க. ஆனால் எனது உள்ளம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பொய் சொல்லுவதற்கு நான் விரும்பவில்லை என்று சொல்லிடுறாங்க. இதே நிலைமையில கிட்டத்தட்ட நாயகமும் சஹாபா பெருமக்களும் மொத்தமாக இவர்களுடன் இந்த சஹாபிகளிடம் மொத்தமாக கிட்டத்தட்ட 50 நாட்கள் பேசலை. 50 நாட்கள் பேசாத போது இதை அறிவிக்கக்கூடிய ராவி எனக்கு பூமி மிகவும் கடுமையாக ஆகிவிட்டது, வெறுப்பாகிவிட்டது என்று சொல்றார். அதுக்கு பிறகு என்ன ஆச்சுங்கிற விஷயத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாள் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.